கணவன் வெளிநாட்டிலிருந்து அனுப்பிய பணத்தை சூதாட்டத்தில் இழந்ததால் தனது இரண்டரை வயது குழந்தையையும் கொன்றுவிட்டு தானும் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் நான் இதை பற்றி என்னோடய சேனலில் சொல்லியிருக்கேன். என்னென்னா, இந்த தாய்மார்கள் மட்டும் இல்லை, நிறைய பசங்களும் இந்த சூதாட்டத்தில் நிறைய இவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், அந்த செலிப்ரிட்டி இந்த விளையாட சொல்கிறான், இந்த செலிப்ரிட்டி இந்த விளையாட சொல்கிறான்ட்டு இந்த செலிப்ரிட்டியை வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. மது எப்படி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுங்கிறப்போ அதே மாதிரி தான் இந்த சூதாட்டம் அப்படிங்கிறது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு சொல்லிட்டு போடணும் போல். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த கேம் வந்து உங்களோட சுய விருப்பத்தில் தான் நீங்கள் விளாட்றீங்க, அதனால் உங்களோட பொறுப்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்கள் பணத்தை நீங்கள் தான் இழக்கிறது இழக்காதது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விட்றாங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பேராசை. இந்த மிடில் கிளாஸ் லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வளர்ந்து ஏதாவது போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு தவறான வழியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த தவறான வழியை தேர்ந்தெடுத்து சத்தியமாக சொல்கிறேன், நிறைய பேர் சீரழிஞ்சு தான் போயிருக்காங்க. ஒரு சிலர் பேர் நானே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சில பேரும் மறுபடியும் ஏதோ ஒரு விஷயத்தில் இழந்து போயிட்டு தான் இருக்காங்க.